விழிப்பா இருந்து ஜெபத்தை முடிச்சுட்டு ஜெபத்திலிருந்து ஃப்ரீ ஆகுறாங்களே, அதான் ஜெபத்திலிருந்து விழிப்பது. ஜெபம் முடிஞ்சு போச்சு. நான் ஜெபத்தை முடிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். தன்னுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் கர்த்தர்ட்ட சொல்லி அதெல்லாம் தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு, அதெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு தேவ சமூகத்தில் காத்திருந்து, அதிகமாக காத்திருந்து செபிக்கிற ஒருவரை கர்த்தருடைய பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளும். அப்ப ஜெபத்தை முடிக்கும் போது எப்படி இருப்பாங்க? ஐயா, நான் ஆரம்பிக்கும் போது நானாகத்தான் ஆரம்பிச்சேன். ஹலோ கவனிங்க, நான் ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது நானாகத்தான் ஆரம்பிச்சேன். உங்களை நோக்கி புலம்பினேன், உங்களை நோக்கி கத்துனேன், உங்களை நோக்கி கதறினேன். ஆனால் இந்த ஜெபத்தை முடிக்கும் போது நான் உங்களை போல மாறிட்டேன். நான் உங்களை போல மாறிட்டேன். ஜெபத்தை முடிக்கும் போது நான் ஜெபத்தை ஆரம்பிச்சப்ப நான் எப்படி இருந்தேனோ அப்படி முடிக்கவில்லை. நான் ஜெபத்தை ஆரம்பித்த போது பல பிரச்சனையோடு ஆரம்பித்தேன். ஜெபத்தை முடிக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நபரை போல, உம்மை போல என் ஜெபத்தை முடிச்சேன். சில பேர் இன்னமும் எனக்கு வேற வழியே கிடையாது, I am very sorry, வேற வழி இல்லாம நான் சொல்றேன். சில பேர் இன்னமும் சபைக்குள்ள வந்து எப்ப அடக்க ஆராதனை, எப்ப பாடி எடுப்பாங்க, அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது சபைக்குள்ள. இது துக்கத்தோடு, இது தூக்கத்தோடு இருக்கக்கூடிய இடம் கிடையாது. தேவ சமூகம் தேவ சாயலாய் உருவாக்கப்படுகிற இடம். அதுக்கு இடம் கொடுத்தாதான் அவர் உருவாக்குவாரு. புலம்பிக்கிட்டே இருந்தா புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறது கர்த்தர் அவர். அல்லேலூயா. வரும்போது புலம்பலோடு வரணும், வீட்டுக்கு போகும்போது தேவ சாயலோடு போகணும். அல்லேலூயா. எல்லாம் கேட்பாங்க, என்னங்க நீங்க போகும்போது பார்த்தா என்னமோ தடுமாறிட்டு ஒரு மாதிரி சோர்ந்து போய் போனீங்க, வரும்போது என்னமோ மிலிட்ரிலேருந்து வர ஆள் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சோர்ந்து போகாதே, அங்க பாடணும் அந்த பாட்டை, மனமே சோர்ந்து போகாதே பாடுவீங்களா? ஆனா நிறைய பேருக்கு இங்க இருந்து வீட்டுக்கு போன பிறகு அவங்க பாடுற மாதிரி கவலைப்படாத கவலைப்படாத வீட்டுல உள்ள ரசிக்கப்படாத சொல்ற மாதிரி ஆகுது. போகும்போது பார்த்தா ஒரு மாதிரி கவலையோட தான் போனேன், வரும்போது இன்னும் கவலையோட இருக்கிற மாதிரி தெரியுது. பரவாயில்ல பரவாயில்ல, கவலைப்படாத கவலைப்படாத.